காளி சும்பன் கிட்ட ஒரு பெண்ணோட பெருமையையும் அவருடைய கடமையும் சேர்த்து உனக்கு நான் உணர்த்துறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல காளி சும்பன் கிட்ட ஒரு பெண் பார்வதியா மட்டும் கிடையாது, நினைச்சா மகா காளியாவும் மாறுவா, காளியோடைய கடமைகள் என்ன அப்படிங்கறத சொல்றேன் உனக்கு அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல மும்மூர்த்திகளும் வந்து நிக்கிறாங்க. சும்மனை முதல்ல காளி தாக்கவும் நாராயணன் சிவன் கிட்ட பாத்தீங்களா மகாதேவா பெண்ணோட சக்தியே அப்படிங்கிறாரு. சிவனும் பார்த்துட்டு இருக்கேன் நாராயணா, ஒரு பெண்ணுக்கு தர வேண்டிய மரியாதை கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கறது எல்லாரும் உணர்ந்துக்க வேண்டிய தருணம் இது அப்படிங்கிறாரு. இப்போ சும்பனுக்கு எதிராக காளி செய்யற ஒவ்வொரு தாக்குதலுக்கும் சிவன் சொல்லிட்டே வராரு. அதுக்கான விளக்கத்தை காளி சொல்லிட்டு வராங்க. முதல் தாக்குதலுக்கு சிவன் அந்தமும் நீயே அப்படிங்கிறாரு. ஏன்னா என்னிலிருந்து எல்லாமுமே ஆரம்பமாகுது அப்படிங்கிறாங்க காளி. அடுத்த தாக்குதலுக்கு ஆரம்பமும் நீயே அப்படிங்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு அழிவுக்கு அப்புறமேலு ஒவ்வொரு யுகத்துக்கான புது பாதையை நான் ஆரம்பிச்சு வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சிவன் சத்தமும் நீயே அப்படிங்க. ஏன்னா சத்தம்ங்கிறது ஆனந்தம், அதுவே நாதமும் பிரம்மமும் அப்படின்னு காளி சொல்றாங்க. சிவன் அழிவும் நீயேன்னு சொல்ல அநீதி எப்போதெல்லாம் தழைக்குதோ அப்பெல்லாம் நான் அதை அழிச்சிடுவேன் அப்படின்னு காளி சொல்றாங்க. சிவன் அணுவும் நீயே அப்படிங்க. பிரபஞ்சமே அணுவுல இருந்து தான் ஆரம்பமாகுது, எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கக்கூடிய அந்த அணுவே நான் தான் அப்படின்னு காளி சொல்றாங்க. சிவன் பிரம்மாண்டமும் நீயேன்னு சொல்ல அழிவுக்கு அப்புறம் எல்லாமே எனக்குள்ள அடைக்கலமாயிருது, அதனால பிரம்மாண்டமும் நானே அப்படிங்கிறாங்க. சிவன் கர்மமும் நீயே மோட்சமும் நீயேன்னு சொல்ல எனக்குள்ள கலக்கிறதுக்கு காலம் தேவைப்படும், ஆனா அதுவே எனக்குள்ள கலந்துட்டா எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்படிங்கிறாங்க. சிவன் ஒளியும் நீயே இருளும் நீயேன்னு சொல்ல தர்மத்துக்கான ஒளியை காட்டக்கூடியவளும் நானே, அதர்மம்ங்கிற இருளை ஒழித்து கற்றவளும் நான் தான் அப்படிங்கிறாங்க. சிவன் காளியும் நீயே அப்படின்னதும் ஏன்னா இந்த காளி காலன்ல இருந்து உருவானவ அப்படின்னு காளி சொல்றாங்க. மகா காளியும் நீயேன்னு சிவன் சொல்ல ஏன்னா மகா காலன்ல இருந்து வந்தவன் நான் இன்னைக்கு உனக்கு அழிவு பரிசா கொடுக்க போறேன். பெண் ரொம்ப அமைதியானவ தான், ஆனா அவ ஒரு ரத்னக்கல் மாதிரி எல்லாருக்குமே ஒளி கொடுக்கக்கூடியவளா இருக்கா. ஆனா அவளே நீ அவமதிக்க முயற்சி பண்ணா எல்லாத்தையும் மறைக்கக்கூடிய வைரமாகவே மாற துணிஞ்சிடுவா அப்படிங்கிறாங்க. எழுந்திருக்க முடியாத நிலைமையில ரொம்ப நிலை குலைஞ்சு போயிருக்கான் சும்பன். இப்போ காளி அவன்கிட்ட நான் ஒரு கோழை கிடையாது, ஒரு வீராங்கனை, தர்மத்தோட வழியில நடந்தா நான் அருள் புரிவேன், ஆனா உன்னை மாதிரி துஷ்டர்களுக்கு நான் அழிவைத்தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காளியும் நானே மகா காளியும் நானே அப்படின்னு அவனோட கதையை முடிக்கிறாங்க. சும்பன் அழிவோட இரவு முடிவுக்கு வருது. காளியை சுத்தி தேவர்களும் வந்து நிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா காளி அமைதியாகிறாங்க. அவங்கள சுத்தி இருக்கிற தேவர்கள் அவங்கள வணங்க காளி சிவனை திரும்பி பாக்குறாங்க. அவங்களுக்கு கைலாயத்துக்கு சும்பன் தன்னோட படை வீரர்களை அனுப்பிச்சு வச்சிருப்பான் இல்லையா, பார்வதி கூட சிவன் கிட்ட வந்து முறையிடுவாங்க. அப்போ சிவன் சொன்ன வார்த்தைகள், ஒரு பெண்ணுக்கு ஒரு சங்கடம்னா ஏன் ஆணை தேடி அவ வரணும், இந்த யுத்தத்தை நீ தான் நடத்தணும் பார்வதி, ஏன்னா எந்த ஒரு வெற்றி யாரோ ஒருத்தரோட உதவியால கிடைச்சது அப்படின்னா அதை கருணைன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு இல்லையா. அது எல்லாமே அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. இப்ப காளி சிவனை நோக்கி வராங்க. எந்த சும்மனை கண்டு பயந்து பார்வதியா சிவன் கிட்ட வந்து நின்னாங்களோ அந்த சும்மனை அழிச்சிட்டு காளி இப்ப சிவனை நோக்கி வர்றாங்க.
சிவனும் அவங்கள நோக்கி வர காளி சிவன் கிட்ட, என்ன நான் உணரத்துக்கு நீங்க தான் உறுதுணையா இருந்தீங்க. இத்தனை நாட்களா ஒரு எல்லைக்குள்ள நான் முடங்கி இருந்தேன். ஆனா ஒரு பெண் எல்லை இல்லாதவ அப்படிங்கறது எனக்கு நீங்க உணர்த்துனீங்க. இன்னைக்கு நான் சும்மனை அழிக்கிறதுக்கு முதல்ல நீங்க தடுத்தீங்க. ஏன்னா அவனை அழிக்கிறதுக்கு முன்னாடி அவனோட சூழ்ச்சியை நான் வெல்லணும். அதே மாதிரி நான் சும்மனை அழிச்சா கூட என்னோட வழியில எந்த தப்பும் இருக்கக்கூடாது. இப்போ உங்களோட வழியிலேயே நான் சும்மனை அழிச்சிட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்ல சிவனும் முடிவு தான் ஆரம்பம் காளி, இந்த இறைவிக்காக கைலாயம் காத்துட்டு போலாமா அப்படின்னு கேட்கிறாரு. காளியும் ரொம்ப சந்தோஷமா புன்னகைக்க இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.